வணக்கம் நண்பர்களே, இந்திய விமானப்படை சென்னை அக்னிவீர் ஆட்சேர்ப்பு முகாம் 2025ற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 10ஆம் வகுப்பு அல்லது 12ஆம் வகுப்பு முடித்திருக்கும் ஆண் மற்றும் பெண் விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். நேரடி முகாம் மூலம் தேர்வு நடைபெறுகிறது. தேர்வு கட்டணம் ஏதுமில்லை. மாதம் ரூபாய் 30,000 வரை ஊதியம் வழங்கப்படும். அனைத்து விவரங்களையும் விரிவாக பார்க்கலாம். பதவியின் அக்னிவீர் வாயு, பல்வேறு காலியிடங்கள். கல்வித் தகுதி: விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்கள் கீழ்க்கண்ட தகுதிகளில் ஏதேனும் ஒன்றைக் கொண்டிருக்க வேண்டும். கணிதம், இயற்பியல் மற்றும் ஆங்கிலம் பாடங்களுடன் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி, மொத்த மதிப்பெண்களில் மற்றும் ஆங்கிலத்தில் குறைந்தது 50% அல்லது மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல், கணினி அறிவியல், இயந்திர நுட்பம், தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் 3 ஆண்டு டிப்ளமோ அல்லது கணிதம் மற்றும் இயற்பியல் பாடங்களுடன் தொழிற்பயிற்சி சாராத 2 ஆண்டு வோகேஷனல் பாடத்திட்டம். வயது வரம்பு: விண்ணப்பதாரரின் அதிகபட்ச வயது 21 ஆண்டாக இருக்க வேண்டும். சம்பள விவரம்: மாதம் ரூபாய் 30,000 வரை சம்பளம் வழங்கப்படும். தேர்வு செயல்முறை: மருத்துவ பரிசோதனை, உடற்தகுதி தேர்வு 1 மற்றும் 2, எழுத்துத் தேர்வு, தகவமைப்புத் தேர்வு 1 மற்றும் 2 ஆகியவை நடைபெறும். விண்ணப்பிக்கும் முறை: தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் சென்னையில் ஆகஸ்ட் 27 முதல் செப்டம்பர் 14, 2025 வரையிலான நேரடி ஆட்சேர்ப்பு முகாமில் கலந்து கொண்டு விண்ணப்பிக்கலாம். முகாம் நடைபெறும் இடம் சென்னை. நாள் ஆகஸ்ட் 27 முதல் செப்டம்பர் 14 வரை. தேர்வு கட்டணம் கிடையாது. தேர்வு செயல்முறை நேரடி முகாம். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு அறிவிப்பு, விண்ணப்ப படிவம் மற்றும் முகாம் தொடர்பான முழுமையான விவரங்கள், all official links, PDF, form மற்றும் வெப்சைட் லிங்க் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துள்ளேன். அவசியமாக பார்த்து பயன்பெறுங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.